எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE ACADEMY. இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுவதுமாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இது ஒரு புதிய ஒரு முயற்சியாக தான் வந்து தொடங்கியிருக்கிறோம். ஸோ TNPSC special guidance அப்படிங்கிற மாதிரி மோஸ்ட்லி நம்முடைய மதிப்பிற்குரிய மாணவர்களும் தேர்வர்களும் நம்மகிட்ட சொல்கிறது என்னன்னா, சார் ஆக்சுவலாக நான் வந்து இன்ஸ்டியூட்டுக்கும் போகல, அகாடமிக்கும் போகல சார், நான் வீட்டில் தான் சார் ஓன் ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஓன் ப்ரிப்பரேஷன் தான் சார். நான் சைட் பை சைடாக படிக்கிறேன், பார்ட் டைம் படிக்கிறேன், ஃபுல் டைம் வேலைக்கு போய்ட்டு ஈவினிங் கிடைக்கிறதா தான் சார் படிக்கிறேன், ரெஸ்பெக்ட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கேன் சார், நான் காலேஜ் தான் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தனியார் கைடன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் சார். இப்போ நம்ம இன்ஸ்டியூட் அகாடமி போனால் அங்கே நமக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கேட்டுப்போம் சார். பட் வந்து இப்போ நம்மளே ஓன ப்ரிப்பேர் பண்ணுறால தனியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நிலவரமும் எனக்கு தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் subject related doubts and then studies related doubts plus வந்து ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்கறது கூட எதுவும் இல்லை சார். அதனால ஒரு ஸ்பெஷல் கைடன்ஸ் நீங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் சார். அது வந்து இப்போதைக்கு மட்டும் இல்லை, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்குற வரைக்குமே இருந்தால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி மோஸ்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிள் ஆகலை எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 மந்த்ஸாகவே அந்த ஒரு விஷயம் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஜஸ்ட் 1 வீக் பிஃபோர் தான் அது வந்து சாத்தியமாச்சு. நம்ம தம்பி ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு மென்டர், ஓகேங்களா, trustable as per my view, ஓகேங்களா. ஸோ ட்ரஸ்டபுளான பர்சன். ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கிறாரு, ரைட், ஓகே. ஸோ நான் அவர்கிட்ட பேசினேன், இது மாதிரி நம்ம சேனலில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஸோ ஆன்லைனாக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி பேசினேன். சரி நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சேலரி வேணா, நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் தான் பண்ணுறீங்க, சேலரி வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா அப்படி இல்லை, அதாவது அவங்க வந்து சொல்கிறாங்க, அது வந்து அவருடைய மனசு. ஆனால் வெளில நாளைக்கு வந்து இது மாதிரி இல்லைங்க, இந்த மாதிரி சேனலில் ஒர்க் பண்ணுறேங்க, சேலரிலாம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து அதாவது எனக்கு ஒரு அது பின்னாடி ஒரு மாதிரியா இருக்கும். அதனால இல்லை தம்பி நான் சேலரி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி நான் அதுவுமே நான் பேசிட்டேன். சேலரி எவ்வளோன்னு சொல்லி சொல்ல விருப்பம் இல்லை, அதனால நான் அதை சொல்லிட்டேன். இப்போ ஒரு அரேஞ்சும் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இப்போ நம்மளுடைய ஆஃபீஸில் NSW admin number, அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது அந்த நம்பர் நான் எழுதிடுறேன் உங்களுக்கு. ஸோ 8778963630. ஸோ வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, ஓகேங்களா. ஸோ டெலிகிராம் கூட வேண்டாங்க, ஓகேங்களா. இன்னொரு விஷயம் என்னங்க, நீங்கள் வந்து எனக்கு நிறைய மெசேஜஸ் வாட்ஸ்அப் ஆக்சுவலாக எதுக்கு நான் ஸ்டாஃப் போட்டேன் அதுவும் நான் சொல்லிடுறேன். ப்ளஸ் பேங்கிங்க்குமே நான் போட்டிருக்கேன், நான் உண்மையாக சொல்கிறேன், ஓகேங்களா. அதாவது இப்போ நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் டைமாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேங்க, நான் என்னால் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், நானும் வேலைக்கு போகிறேன், ரைட்டுங்களா. ஸோ எனக்கு அந்த ஒர்க்கு, ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே எனக்கு ஃபுல் அந்த ஒர்க்காக இருக்குங்க. என்னால் எந்த ஒரு மெசேஜஸுமே அது எனக்கு வருத்தம் இருக்கும். நான் ஒருத்தங்களுக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு ரிப்ளை வரலனா எனக்கு வருத்தமாக இருக்கும், புரியுதுங்களா. அது மாதிரி தானே உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறனால தான் சரின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஸ்டாஃப் போட்டது. பட் அது வந்து சரியா வரல. அவங்களுக்கு வந்து வேற வந்து மெட்டீரியல்ஸ் இது பண்ணணும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எடுக்கணும், அது அவங்க அதில் பிஸியாக இருக்காங்க, அதுவுமே ரிப்ளைக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் எங்கள் தம்பி கைடன்ஸாக இருக்கட்டும், நானும் இருப்பாங்க அவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா. அதனால உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, TNPSC இதுல இருந்து டவுட்ஸ் இருக்குன்னா அஸ் ஒரு பிரதராக அவங்க சால்வ் பண்ணுவாங்க, ஓகேங்களா. 8778963630 வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. ஸோ 24% வந்து இன்னும் அச்சீவ் பண்ணல, ஓகேங்களா. அது வந்து கொஞ்சம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கனால ஒரு மேபி ஒரு 2 to 3 டேஸில் அது வந்து அச்சீவ் ஆகும், ஓகேங்களா. ஏன்னா அது சூழ்நிலை கேட்டவர் எல்லாமே அச்சீவ் ஆகும். அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர், ரொம்ப நண்பர், ஸோ அவரும் பேங்கிங் மென்டார் அவர், ஓகேங்களா. ஸோ ட்ரஸ்டபிள் பர்சன். ஸோ பேங்கிங்குக்குமே இப்போ அடுத்து கோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதற்கான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஆரம்பமாக அவரையுமே வந்து நம்ம NSWல போட்டிருக்கோம், சரிங்களா. ஸோ அதுக்குமே நீங்கள் ஆக்சுவலி இது வந்து காமன் நம்பருங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அது நீங்கள் தெளிவாக குறிப்பிடணும். ஸோ உங்களுக்கு வந்து பேங்கிங் ரிலேட்டட் கைடன்ஸ்னா ஸோ பேங்கிங்னு போடுங்க. TNPSC related கைடன்ஸ் வேணும்னா ஸோ TNPSC போடுங்க, உங்களுக்கு வந்து டைவர்ட் பண்ணி விடுவாங்க. புரியுதுங்களா? இது காமன் நம்பர் தான், அது உங்களுக்கு டைவர்ட் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு கான்செப்ட்ல தான். ஏன்னா இது ஏன்னா இப்போ தனித்தனி நம்பர் கொடுக்குறது பதிலாக இப்போ யார் எந்த ஸ்டாஃப் ஃப்ரீயாக இருக்கும், இப்போ நான் ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் அப்டேட் பண்ணிடுறேன் அட்மின்க்கு, ரைட்டுங்களா? அப்டேட் நான் ஃப்ரீயாக இருக்குங்க, இந்த எனக்கு வந்து 2 to 3 free தாங்க அப்படின்னு அப்டேட் பண்ணால் ஸோ அந்த நேரம் வர மெசேஜ் எனக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு இதுவாக பண்ணுறேன், ஒரு லைக் ஒரு சே ஒரு ப்ராசஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறப்போ இது வந்து உங்களுடைய ஒரு இதுதான், ஓகேங்களா? ஸோ இந்த சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் நான் ஆரம்பிக்கவே இல்லை. 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேரில் 10 பேரும் கிளியர் பண்ணி, அது ஒன்று தான் கான்செப்ட் எனக்கு. நம்ம 10,000 பேர் ஜாயின் பண்ணிக்கிட்டு அதை வந்து 1 2 பேர் அப்படி இல்லாமல் நம்ம எத்தனை பேர் ஜாயின் பண்ணணும் அத்தனை பேருக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான், ஓகேங்களா? இப்போ அப்கமிங் பேச்சஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன் நான். ஒன்று மோஸ்ட்லி அடுத்த மாதம் என்னங்க சொல்லிட்டு முதல்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் அப்டேட் பண்ணிடுறேன். அதாவது எப்படி அப்படின்னா அடுத்த வருஷம் ஒன்று நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் இருக்கணும், இல்லை ஏதாவது நல்ல பிரைவேட் ஜாப் இருக்கணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், அது ஒன்று தான். ஓகே, திரும்ப அடுத்த வருஷம் நீங்கள் வந்து என்ன சார் கைடன்ஸ் கொடுங்க அப்படி இல்லாமல் ஒரு பேட்ச் போட்டோம்னா அந்த பேட்ச் கிளியர் பண்ணிடலாம், அவ்வளோதான். அது ஒரே ஒரு பேட்ச் தான், அந்த அளவுக்கு தரமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்தில் இருக்கேன் நான். நான் ஒன் பை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே.